வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். விஜய் டிவியோட prime time serial முடிவுக்கு வர செய்தி இப்போ வெளியே இருக்குது. அது என்ன சீரியல்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மாலை ஆறு மணிக்கு ஒளிபரப்பாகிற சீரியல் தான் mothalum kadhalum சீரியல். இந்த சீரியல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஏப்ரல் இருபத்தி நான்காம் தேதி தொடங்கப்பட்ட சீரியல். இந்த சீரியலில் லீட் ஹீரோவாக விக்ரம் கதாபாத்திரத்தில் சமீர் அவங்களும் வேதா கதாபாத்திரத்தில் அஸ்வதி அவங்களும் நடிச்சிட்டு வந்தாங்க. இந்த விக்ரம் வேதா ஜோடிக்கு தனி ஃபேன் பேஸே இருக்குன்னு சொல்லலாம். இந்த சீரியல் இந்தியாவில் இருக்க பல மொழிகள்லையுமே ரீமேக் செய்யப்பட்ட சீரியல். அந்தளவுக்கு ஒரு மெகா ஹிட்டான சீரியல் தான் mothalum kadhalum சீரியல். ஆனால் சடனாக இரநூறு எபிசோடில் கடந்த இந்த சீரியல் இப்போது முடிவுக்கு வந்திருக்கு. mothalum kadhalum சீரியலை பொறுத்த வரைக்கும் கடந்த சில மாதங்களாக லோ டிஆர்பி ரேட்டிங் பெற்று வருது. இந்த சீரியல் கடந்த வாரத்துக்கான டிஆர்பி ரேட்டிங் பொறுத்த வரைக்கும் கூட ரெண்டுக்கும் குறைவாக ஒன்று புள்ளி எழுபத்தொம்போது டிஆர்பி ரேட்டிங் தான் அர்பன் மற்றும் ரூரலில் பெற்றிருக்கு. இதுதான் காரணமானு அவங்க அஃபீஷியலாக அறிவிக்கலனாலும் இதுவும் ஒரு காரணமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இந்த நிலையில் mothalum kadhalum சீரியலை பலரும் மிஸ் பண்ணுறதா இப்போது பலரும் சொல்லிட்டு வராங்க. அதுலேயும் விக்ரம் வேதா ஜோடியை ரொம்பவும் மிஸ் பண்ணுறதா அந்த ஃபேன்ஸ் சொல்லிட்டு வராங்க. நீங்கள் இந்த சீரியலை எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்கன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.